மாமாவை வாளால் வெட்டி படுகொலை செய்த மருமகன். தொடர்ந்து வீழ்ச்சியடையும் இலங்கை ரூபாவின் பெறுமதி. அரச மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு விடுமுறையா வெளியாகியுள்ள தகவல். மக்களுக்கு உடனடி நிவாரணம் ரணில் விடுத்துள்ள அறிவிப்பு. சீமேந்து பொதியொன்றின் விலை குறைப்பு. இலங்கையில் வறுமை விகிதம் அதிகரிப்பு. வானிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. இந்தியாவிலிருந்து தலைமன்னாருக்கு சட்டவிரோதமாக வருகை தந்த ஐவர் கைது. புத்தளம் மாதம்பை செம்புக்கட்டிய பிரதேசத்தில் மருமகன் ஒருவர் அவரது மாமனாரை வாளால் வெட்டி படுகொலை செய்துள்ளார். குறித்த சம்பவத்தில் 56 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சகோதரியின் மகனே இந்த கொலையை செய்துள்ளார் என்றும் சந்தேக நபர் இறந்தவரின் வீட்டிற்கு அருகில் வசித்து வருகிறார் என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பழைய தகராறு காரணமாக மாமனாருக்கும் மருமகனுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் மாமனாரை மருமகன் வாளால் வெட்டி கொலை செய்துள்ளார் என்று விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மாதம்பை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின் அடிப்படையில் அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 306 ரூபா 67 சதமாகவும் கொள்வனவு விலை 297 ரூபா 7 சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலரின் விற்பனை விலை 226 ரூபா 32 சதமாகவும் கொள்வனவு விலை 216 ரூபா 84 சதமாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 334 ரூபா 42 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 320 ரூபா 85 சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டேலிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி 392 ரூபா 33 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 377 ரூபா 38 சதமாகவும் பதிவாகியுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதிலும் உள்ள அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இன்றும் நாளையும் மூட தீர்மானித்துள்ளதாக சமூக ஊடகங்கள் ஊடாக பரவி வரும் செய்தியில் உண்மை இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகள் இன்று மாத்திரம் மூடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இருப்பினும் அரசு அல்லது தனியார் துறை நிறுவனங்கள் தொடர்பில் அவ்வாறான தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாளை பாடசாலை மீள ஆரம்பிக்கப்படுமா என்பது குறித்து இன்று தீர்மானிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் நிலைமையை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுடன் கலந்துரையாடிய பின்னர் இன்று பிற்பகல் தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் அந்த அதிகாரி கூறியிருந்தார். மேலும் மோசமான வானிலை காரணமாக ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை மாத்திரம் மூடுவதற்கு அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு துரிதமாக நிவாரணம் வழங்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளார். மாவட்ட செயலாளர்களுக்கு உடனடியாக பணத்தை ஒதுக்குமாறு ரணில் விக்ரமசிங்க நிதியமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். குறித்த தகவல் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சீரற்ற காலநிலையால் முற்றாக சேதமடைந்துள்ள அனைத்து வீடுகளையும் எதிர்வரும் 2 மாதங்களுக்குள் அரச நிதியை பயன்படுத்தி திருத்தி அமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார். சீமேந்து மூடையொன்றின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி 50 கிலோகிராம் எடை கொண்ட சீமேந்து மூடையொன்றின் விலை 150 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக சீமேந்து நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. அதன்படி 50 கிலோகிராம் நிறையுடைய சீமேந்து பொதியொன்றின் புதிய விலை 2250 ரூபாவாகும். இம்மாதம் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த 2019ஆம் ஆண்டு 15% இருந்த வறுமை விகிதம் தற்போது 26% அதிகரித்துள்ளது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் வருமானம் இல்லாத மற்றும் கல்வி வசதிகள் இல்லாத ஒரு பகுதி இருப்பதாகவும் அதனை 2032ஆம் ஆண்டளவில் 10% குறைக்க இணக்கம் காணப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த திட்டத்தை தொடர வேண்டும். இந்த பரவலான ஏழ்மைக்கு தீர்வு காணும் வகையில்தான் வாரிசுரிமையில்லா நில உரிமை வழங்குதல் போன்ற திட்டங்களை செயற்படுத்தியுள்ளோம். மேலும் கொழும்பில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளின் உரிமையை அந்த குடியிருப்பாளர்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். சொத்துக்கள் இல்லாதவர்களுக்கு அந்த சொத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே நாம் புதிதாக சிந்திக்க வேண்டும் என்றார். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் படகில் தலைமன்னார் ஊர்மனை பகுதிக்கு வருகை தந்த இலங்கையை சேர்ந்த 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐவரும் தலைமன்னார் ஊர்மனை கடற்கரை பகுதியில் வைத்து இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த 5 நபர்கள் கடற்படையினரால் விசாரணைக்கு உட்படுத்திய பின்னர் தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் மன்னார் தாழ்வுபாடு, தலைமன்னார், வவுனியா, கிளிநொச்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 37, 39, 24, 26 மற்றும் 38 வயதுடைய ஆண்கள் என தெரிய வந்துள்ளது.
குறித்த 5 பேரும் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு கடந்த சில வருடங்களுக்கு முன் சென்றுள்ள நிலையில் இந்தியாவின் பல்வேறு இடங்களில் வசித்து வந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. 5 சந்தேக நபர்களும் தற்போது தலைமன்னார் போலீஸ் நிலையத்தில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதோடு விசாரணைகளின் பின்னர் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதிலும் உள்ள அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இன்றும் நாளையும் மூட தீர்மானித்துள்ளதாக சமூக ஊடகங்கள் ஊடாக பரவி வரும் செய்தியில் உண்மை இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகள் இன்று மாத்திரம் மூடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இருப்பினும் அரசு அல்லது தனியார் துறை நிறுவனங்கள் தொடர்பில் அவ்வாறான தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாளை பாடசாலை மீள ஆரம்பிக்கப்படுமா என்பது குறித்து இன்று தீர்மானிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் நிலைமையை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுடன் கலந்துரையாடிய பின்னர் இன்று பிற்பகல் தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் அந்த அதிகாரி கூறியிருந்தார். மேலும் மோசமான வானிலை காரணமாக ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை மாத்திரம் மூடுவதற்கு அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மாமாவை வாளால் வெட்டி படுகொலை செய்த மருமகன். தொடர்ந்து வீழ்ச்சியடையும் இலங்கை ரூபாவின் பெறுமதி. அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு விடுமுறையா வெளியாகியுள்ள தகவல். மக்களுக்கு உடனடி நிவாரணம் ரணில் விடுத்துள்ள அறிவிப்பு. சீமேந்து பொதியொன்றின் விலை குறைப்பு. இலங்கையில் வறுமை விகிதம் அதிகரிப்பு. வானிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. இந்தியாவிலிருந்து தலைமன்னாருக்கு சட்டவிரோதமாக வருகை தந்த ஐவர் கைது.